Hi friends, have nice, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கும், சரிங்களா? இன்றைக்கி என்னோடய லஞ்ச் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டிலே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வாழைக்காய் வறுவல், சரிங்களா? அதோட ஒரு White Rice, கத்திரிக்காய் போட்ட சாம்பார், வாழைப்பூ பொரியல். இன்றைக்கி வந்து என்னுடைய லஞ்ச் இவ்வளோ தான். ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு நான் சாப்பாடு எடுத்துருக்கேன். சாப்பிடுவேனான்னு தெரியல, பார்க்கலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கு.